Shema Yisrael, Adonai Eloheinu, Adonai Echad, Adonai Hu Elohim, Adonai Hu Elohim, Adonai Hu Elohim, Adonai Hu Elohim.
Adonai melech, Adonai melech, Adonai Yimloch le'olam va'ed. Adonai melech, Adonai melech, Adonai Yimloch le'olam
ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கின்ற பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிதாவின் வலது பாசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிற எஜமான யெஷுவா ஹமஷியாவிற்கே மகிமை உண்டாவதாக. எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தால சகோதர சகோ- சகோதரிகள், வாலிப பிள்ளைகள் எல்லோருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஷபாத் ஷலோம். ஓய்வு நாளை ஆசரிக்க நினைப்பாயாக என்கிற கற்பனையின்படியேயும் மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்கிற பிரமாணத்தின்படியேயும் முதலாவது எக்காளம் ஊதி பிறகு ஜெகம் ஜெபம் செய்து இந்த ஓய்வு நாள் பரிசுத்த சபை கூடுதலை எஜமான யெஷுவா ஹமஷியாவின் நாமத்தினால யாவே தேவனின் கட்டளையின்படி ஆசரிக்க கடவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாம் ஒருவருக்கொருவர் வாழ்த்திக் கொள்ளலாம். Shabbat Shalom kol echad. Shabbat Shalom kol echad. Shabbat Shalom kol echad.
சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். யாவே தேவனே, எழுந்தருளும். என் தேவனே, என்னை இரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்கர்களுடைய பற்களைத் தகர்த்துப்போட்டீர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனை நோக்கி, நம்மை படைத்தவரை, உருவாக்கினார், வழி நடத்துகிறவரை நோக்கி, தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆறு நாளைக்குள்ளே இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினீர். இந்த ஏழாம் நாளை ஆசீர்வதித்து உம்முடைய படைப்புகளை நன்றியோடு, நீர் செய்த அனைத்து நன்மைகளை நன்றியோடு நினைவில் கொண்டு உம்முடைய அதிசயமான பரா பராக்கிரமமான செயலுக்காக நன்றி செலுத்தி உம்முடைய ஓய்வு நாளிலே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு பிரவேசிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், நீர் தாமே உயர்ந்திருப்பீராக. எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தையும் ஆட்கொண்டு ஆளுகை செய்வீராக. எஜமான யெஷுவாவின் நாமத்தினால் இந்த ஓய்வு நாள் சபை கூடுதலை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தகப்பனே, எங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கென்று வாழ, உம்முடைய ராஜ்யத்தின் சேவைகளை செய்து உம்முடைய ராஜ்யத்தின் திட்டங்களை செயல்படுத்த உதவி செய்து ஞானத்தை தந்து வழிநடத்துவீராக. பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிற எங்கள் எஜமானர், எங்கள் மணவாளர், எங்கள் நேசர், எங்கள் இரட்சகருமான எங்கள் யெஷுவா மஷியாவே, திரு ரத்தத்தை சிந்தி மீட்டவரே, மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து ஒரு எங்களுக்கும் உயிர்த்தெழுதலை அப்படியாக நிறைவேற்றப் போகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்முடைய வருகையிலே நாங்கள் கரை திரை பிழையற்றவர்களாக எடுத்துக்கொள்ளப்பட தகுதிப்படுத்தி ஆயத்தப்படுத்தி வழிநடத்தும்படியாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எஜமான யெஷுவாவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனே இந்த ஓய்வு நாள் சபை கூடுதலை ஆரம்பிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் ஒருவரே தேவன் என்றும் அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று பறைசாற்றும் வண்ணமாக ஷமா இஸ்ராயேல் என்று துதிப்போம். ஆமென்.
Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Adonai Echad, Adonai Tsidkenu, Adonai Yeshua, Seinu. Adonai Echad, Adonai Tsidkenu, Adonai Yeshua, Seinu. Shema Israel, Shema Israel, Adonai Eloheinu. Baruch Shem, Kevod Malchuto Malchuto Leolam Leolam Vaed. Baruch Shem, Kevod Malchuto Malchuto Leolam Vaed. Shema Yisrael Adonai Eloheinu Adonai Echad. Baruch Shem Kevod Malchuto Leolam Vaed. Shabbat Shalom.
அல்லேலூயா. தேவனை துதிக்கும் துதிகளின் பலிகளினாலே அவரை தொழுது கொள்ளப் போகிறோம். ஹல்லேலூயா. பலிகளை செலுத்தி துதிகளின் நாவினால வருகிறதான துதிகளின் பலி. ஹல்லேலூயா. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவன் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? பாக்கியவான்களாக இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தீங்கு நாள் வரும் பொழுதும் அவர் பார்த்து கொள்வார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நினைவில் கொண்டு நம் தேவனை துதித்து இந்த வேளையில உயர்த்த போகிறோம். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you, Lord. கண்மலையின் மறைவில வைத்திருக்கிறீரே, நன்றி. கண்மலையின் மறைவில், உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்மலையின் மறைவில், உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே.
நன்றி ஆண்டவரே. உமக்கு ஈடானவர் இணையானவர் ஒருவரும் இல்லையே. எங்களை தாங்குகிற தேவன், வழி நடத்துகிற தேவன் நீர் ஒருவரே. எங்களை ரட்சிக்கும் தெய்வமே, நன்றி. சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீர் நினைத்தது தடைப்படாதே. சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீர் நினைத்தது தடைப்படாதே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே. கண்மலையின் மறைவில், உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் அதனதற்காக கவலைப்படும் என்று சொன்னீரே. நீரே எங்களை போஷித்து வழிநடத்துகிற தேவன். எங்கள் யாவே ஈரே, தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறவரே. பறவை காகத்தை கவனித்து பார் என்று சொன்னீரே. நன்றி ராஜா. எத்தனை விசேஷித்தவர்களாக எங்களை வைத்திருக்கிறீர். நன்றி. நன்றியோடு ஆராதிக்கிறோம். Thank you, Lord. நாளை நாளுக்காக கவலை வேண்டாம், காகத்தை கவனி என்றே. நாளை நாளுக்காக கவலை வேண்டாம், காகத்தை கவனி என்றே. ஏழை நான் கூப்பிட்ட போதெல்லாம் இறங்கி பதிலளித்தீர். ஏழை நான் கூப்பிட்ட போதெல்லாம் இறங்கி பதிலளித்தீர். கண்மலையின் மறைவில், உள்ளங்கையின் நடுவில், கண்களின்
கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே. கண்மலையின் மடியில் செவுமா உள்ளங்கையின் நடுவில் கண்களின் கருவிழிகளைப் போல் எம்மட்டும் காத்தீரே. கண்களின் கருவிழிகளைப் போல் இம்மட்டும் காத்தீரே, இம்மட்டும் காத்தீரே. மட்டுமாய் உதவி செய்து வழிநடத்தி வருகிற தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நல்லவரே, வல்லவரே, துதிக்கும்படியாக கிருபை செய்தவரே, ஒவ்வொரு நாளையும் உம்முடைய கிருபையினால் காணச் செய்கிறவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே, எங்கள் யாவே தேவனே, ஒருவரையும் தள்ளாதவரே, ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரே, சிறிது நேரம் நீர் கோபம் கொண்டாலும் மறுநாளிலே சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உம்முடைய கிருபையை தந்து அணைத்து கொண்டுகிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திக்கற்ற பிள்ளைகளின் தேவனே, அணைக்கிறவரே, வழிநடத்துகிறவரே, உமக்கு நன்றி செலுத்தி அரவணைக்கிற தேவனை நோக்கி, அன்பு தெய்வத்தை நோக்கி, நம் இரட்சகரை நோக்கி ஆராதிக்கிறோம். எங்கள் ஆதரவு, எங்கள் அடைக்கலமே, நன்றி ஆண்டவரே. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, எங்களை தள்ளாதவரே. Thank you, Lord. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ, எக்காலம் போன எனக்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ.
ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ? என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ? ஏழைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ? யாஷுவா மனம் இறங்கும், யாஷுவா மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ. எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. யாஷுவா எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். யாஷுவா எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். தீமைகள் என்னை சூழும் நேரம், தீமைகள் என்னை சூழும் நேரம், தூயவரே ரட்சியும், தூயவரே ரட்சியும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ. எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ.
ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. யார் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. யார் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. ஏழையின் ஜெபம் கேளும், ஏழையின் ஜெபம் கேளும். யாஷுவா மனமிரங்கும், யாஷுவா மனமிரங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ. எக்காலம் துணை அவர்க்கே நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆண்டவரே, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ? என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ? ஏழைகளை மறப்பீரோ, ஏழைகளை மறப்பீரோ? யாஷுவா மனமிரங்கும், யாஷுவா மனமிரங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ. எக்காலம் துணை அவர்க்கே நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, ஜீவ வழி நீரே அல்லவோ. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் துதிகளை உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறோம். நீர் தாமே சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டு மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.